திருமாவளவனை விட, பண்ருட்டி வேல்முருகனை விட, கம்யூனிஸ்ட் கட்சியின் செயலாளர் சண்முகத்தை விட என்ன நீ சாதிச்சிருக்க? மக்கள் பணி என்ன செஞ்சிருக்க?
மக்கள் கூட்டம் வருது, நம்புறாங்க பாருங்க.
சண்முகம் இருக்கார்ல, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சிபிஎம் செயலாளர் சண்முகம் இருக்கார்ல, அவர் வரலாறு தெரியுமா உங்களுக்கு? கம்யூனிஸ்ட் கட்சி செயலாளர் சண்முகம் வாச்சாத்தியில வந்து மலைவாழ் மக்கள் பாதிக்கப்பட்ட போது, அந்த வன்புணர்வு செய்யப்பட்டு அவர்கள் மிக கொடூரமான வழக்குகள்ல வந்து பாதிக்கப்பட்ட போது போராடி 21 வருஷம் போராடி அவர்களுக்கான நீதியை பெற்று தந்த ஒரு சண்முகம். அதனாலதான் அவர் மாநில செயலாளர் இருக்காரு சிபிஎம்ல. சும்மா ஒண்ணும் கிடையாது. எத்தனை பிரச்சனைகளை எதிர்கொண்டிருக்காங்க தெரியுமா தலைவர்கள்லாம்? சாதாரண விஷயமா? ஒரே நாள்லயே வந்து திருமாவளவன் முளைச்சு விடுறாரு. அவர் அரசியல் களம் எவ்வளவு? அவர் 30 வருடங்களுக்கு மேல அரசியல் களத்துல இருக்காரு. 40 வருடம் அரசியல், அவருக்கு போராட்ட களம்லாம் சேர்த்தார். இவர் வருவாராம், பஞ்சு டைலாக் பேசுவாராம்.
இல்ல மக்கள் கூடுறாங்க, மக்கள் ஆதரிக்கிறாங்க, ஒரு வசீகரமான தலைவரா இருக்காரு அப்படின்ற ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க.
என்ன வசீகரம் இருக்கு அவருக்கு சொல்லுங்க? அவருக்கு என்ன வசீகரம் இருக்கு?